இவருக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் என்ன சம்பந்தம்? பள்ளிக்கல்வி துறை செய்த செயல். திராவிட ecosystem என்பது வெங்காயம் போன்றது. திமுக முதல் குடும்பத்தை பாதுகாக்க வெங்காயத்தில் உள்ள தோள்களைப் போல் பல பேர் பாதுகாப்பார்கள். ஒரு சில எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்களும் அதில் அடங்கும். வெங்காயம் போல் உரிக்க உரிக்க கடைசியில் ஒன்றுமே இருக்காது என்று திராவிட ecosystem குறித்து சமூக ஆர்வலர்கள் கூறி வரும் கருத்து இது. இந்த எக்கோ சிஸ்டத்தில் அங்கமாக இருப்பவர் kissflow மென்பொருள் நிறுவனத்தின் CEO Suresh சம்பந்தம். 2014 காலகட்டத்தில் மோடி அலை இந்தியா முழுவதும் வீசப்பட்டுக் கொண்டிருந்தது. அப்போது குஜராத் மாடல் என்ற வாக்கியமும் இந்தியா முழுவதும் பிராண்டாக விஸ்வரூபம் எடுத்திருந்தது. அது 2014 பாஜக வெல்வதற்கு பெரிதும் உதவியது. இப்படி இந்தியாவில் குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல மாநிலங்கள் வளர்ச்சியடைந்து வருவதும், அதன் பிறகு மோடி ஆட்சியில் ஒட்டுமொத்த இந்தியாவும் வளர்ச்சி பாதையில் செல்ல ஆரம்பித்த பிறகு இந்த டிராவிடியன் ecosystem உருவாக்கிய நெரட்டிவ் தான் திராவிட கட்சிகள், அதிலும் முக்கியமாக திமுக தான் தமிழகத்தின் வளர்ச்சிக்கு வித்திட்டது. காமராஜர் ஆட்சி உட்பட காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்தில் தமிழகம் இருட்டில் இருந்தது என்பது போன்ற பொய்யுரைகளை எடுத்து வைக்க முயற்சிகள் நடந்தன. அந்த முயற்சியின் நீட்சி ஒரு தொழிலதிபரை வைத்து தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கும் வளர்ச்சிக்கு திராவிட சித்தாந்தமும் பெரியாரும் தான் காரணம் என்று சொல்ல வைப்பது என முடிவெடுக்கப்பட்டது. அந்த அசைன்மெண்டை சரியாக கடந்த சில ஆண்டுகளாக சரியாக செய்து வருபவர் இந்த kissflow சம்பந்தம் என்ற விமர்சனம் இந்த சம்பந்தம் மீது இருக்கிறது. இந்த சம்பந்தம் 2022 திராவிடம் 100 என்கின்ற திராவிட கழக நிகழ்ச்சியில் பேசியதாவது, திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்கிற பேச்சு 2018 2019 காலகட்டத்தில் இருந்து வந்தது. இதை எப்படி திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்று மாற்றலாம் என்று யோசித்து வந்தேன். அப்போதுதான் கோபிநாத்துடன் இணைந்து ஒரு வீடியோ பண்ணினோம். அந்த வீடியோவை 2 கோடி பேர் பார்த்தார்கள். அது அப்போதைய தேர்தலை மாற்றி அமைத்தது என்று சொல்லலாம். RSS இயக்கம் என்பது ஒன்று மட்டும் கிடையாது. அதன் சித்தாந்தத்தை காக்க பல கிளை இயக்கங்கள் இருக்கிறது. அதுபோல் திராவிட சித்தாந்தத்தை காக்க பல இயக்கங்களை நாம் அனைத்து தளங்களிலும் உருவாக்க வேண்டும் என்று பேசினார். அதேபோல் பாஜக ஆதரவாளர்களை சங்கிகள் என்றும், நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் தொகுதியில் திமுக வேட்பாளருக்கு ஆதரவாகவும் சமூக வலைதளத்தில் பதிவிட்டார். அனைத்திற்கும் மேல் இவர் தமிழ்நாட்டை தேசிய அளவில் முன்னணி மாநிலமாக ஜோடித்து காட்ட பல தவறான தரவுகளை வெளியிட்டு அது பொய் என்று சமூக வலைதளத்தில் நிரூபிக்கப்பட்டு மூக்குடைப்பட்டும் இருந்திருக்கிறார். இப்படி ஹைஃபை உடன்பிறப்பாக வலம் வரும் இந்த சம்பந்தம் வருகிற ஜூலை 27ஆம் தேதி சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை பொது நூலக இயக்கம் சார்பில் நடைபெறும் பொன்மாலை பொழுது நிகழ்ச்சியில் $100 பில்லியன் இலக்கும் 10 லட்சம் வேலை வாய்ப்புகளும் என்ற தலைப்பில் பேச இருக்கிறார். தலைப்பும் அதற்காக பேச அழைக்கப்பட்ட விருந்தினரின் பெயரை கண்டதும் சமூக வலைதளத்தில் நகைச்சுவைக்கு இடம் கொடுத்துவிட்டது. ஏனென்றால் இதே சம்பந்தம் 400 ஊழியர்களை கொண்ட தனது kissflow நிறுவனத்திலிருந்து 40 ஊழியர்களை பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் கடந்த ஜூனில் பணி நீக்கம் செய்துள்ளார். இந்த நிலையில் பொருளாதாரத்தை பெருக்குவது குறித்தும் அதன் மூலம் வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துவது குறித்தும் எந்த அடிப்படையில் இவரை பேச அழைத்துள்ளீர்கள், அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்பது போன்ற கேள்விகளை சமூக ஆர்வலர்கள் எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.